அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் ஏழாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் இருக்குதுங்க. அது கூடவே இந்த வருஷத்தின் கடைசி சந்திர கிரகணமும் இன்னைக்கு இருக்குது. இந்த கிரகணமானது இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷங்கள் வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்குள்ளர செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா, கல்லுப்போ ஒரு குறிப்பிட்ட முறையில் நிலைவாசல் படியில் வந்து வைக்க சொல்லியிருந்தேன். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு மிளகு வச்சு சொல்லியிருப்பேன். ரெண்டுமே நம்மளுடைய தோஷங்கள், கர்ம வினைகள், கஷ்டங்கள், கடன்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். மேலும் ரெண்டையும் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. இவை தவிர கிரகண நேரத்தில், அதாவது இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்தில் இருந்து ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்குள்ளர சொல்ல வேண்டிய ஒரு வரி சக்தி வாய்ந்த மந்திரம் குறித்தும் நேற்றே வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து ஒரு சிவ மந்திரம் அப்படிங்கிறதுனால பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயோ அசைவம் சாப்பிட்ருந்தாலோ சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு கீழே கமெண்ட்டில் ஒரு சகோதரி வந்து, அப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க அசைவம் சாப்பிட்டவங்கெல்லாம் என்ன மாதிரி மந்திரம் சொல்லணும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு அப்படின்னே வச்சுக்கலாம். மேலும் நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கனாலும் இப்போ நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இருக்காது. இப்போது நாங்கள் அந்த மூன்றரை மணி நேரமும் முழிச்சுக்கிட்டே இருந்து இந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் வந்து கிடையாது, சரிங்களா? இதில் ஒரு பத்து மணி வரைக்கும் நீங்கள் முழிச்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு நாலு நிமிஷம் இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா கூட போதும். ஏன்னா அந்த கிரகண டைம் அப்போது நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த சமயத்தில் நம்ம இறை வழிபாடு செய்கிறது, மந்திரங்கள் செய்கிறதெல்லாம் வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை மட்டும் நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையாது. இப்போ ஒன்பது ஐம்பத்தாறுக்கு தொடங்குதா, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் தாராளமாக போய் படுக்க போகலாம். மேலும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது, என்னால் எழுதக்கூட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு நோட் எடுத்துக்கோங்க. கோடு போட்ட நோட்டோ கோடு போடாத நோட்டோ ஏதாவது ஒரு நோட்டு எடுத்துகிட்டு ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் அப்படியே வந்துட்டு எழுதவும் செய்யலாம். இதுக்கும் வந்து கணக்கு கிடையாது. ஆனால் எழுதும்போது நம்ம கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதணும். சொல்லும்போது சாதாரணமாக அப்படியே வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கலாம், சரிங்களா? அப்படி எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பேப்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் உங்களுடைய பீரோலையோ கபோர்ட்லேயோ வச்சுக்கலாம், உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். அது ஒன்றும் இவ்வளோ நாள் தான் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கெல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலே நீங்கள் அதை வந்துட்டு விளக்குலேயே காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுடலாம். சரி, இப்போது நீங்கள் சொல்ல வேண்டிய அல்லது எழுத வேண்டிய சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் குறித்து நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். மற்ற சுவிட்ச் வேர்டெல்லாம் உங்களுக்கு சொல்ல தெரியலனா கூட இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். மேலும் இன்றைக்கி பௌர்ணமி நாளாக இருக்கிறதுனால இதை நம்ம சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனையும் வந்து கொடுக்கும். சரி, பார்க்கலாமா? Wolf magic begin now. Wolf magic begin now. Wolf magic begin now. அதாவது வூல்ஃப்னா இந்த ஓநாய் சொல்லுவோம் இல்லையா, இது பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி அன்றைக்கி அதனுடைய ஸ்பிரிட் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு பௌர்ணமி நாளில் கூட நான் இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின் now வந்து எழுத சொல்லியிருந்தேன். அது எழுதும்போது நிறைய சகோதரிகளுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுதான் சொன்னாங்க. அதுவும் தா வேலை செஞ்ச கம்பெனியிலேருந்து அதிகப்படியான சம்பளத்துலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு எனக்கு வேலை வந்து கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்றைக்கி தான் நான் போட்டிருந்தேன். எந்த பௌர்ணமி அப்படின்ட்டு ஞாபகம் இல்லை. அது ஸோ நாம் இன்றைக்கி வந்து இந்த சந்திர கிரகணத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பௌர்ணமி நாளில் இந்த ஒரு வரியை சொல்கிறதோ எழுதுறதோ வந்து நமக்கும் அதிகப்படியான பலன் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின் சொல்லி உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் நடக்கலை அப்படின்னா கூட இந்த நாளில் நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன பரிகாரங்களையும் செஞ்சுட்டு இதையும் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக சொல்லுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லும்போது அவசர அவசரமாக சொல்லாமல் ரிலாக்ஸாக நல்லா ரியலைஸ் பண்ணி ஃபீல் பண்ணி நீங்கள் சொல்லும்போது நல்லாவே இதனுடைய அற்புதம் உங்கள் மனசுக்குள்ளே நிகழ்வதை உணர்வு பூர்வமாக நீங்கள் பார்க்க முடியும். அவசியம் சொல்லி பலனடையுங்க. நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கூட இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் குறைந்தபட்சம் ஒவ்வொருத்தங்களும் ஒரு முறையாவது இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின்னவை டைப் பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே கூட்டு பிரார்த்தனை செஞ்சதற்குண்டான பலனும் வந்து கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கும்போது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின் now அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.